Yesuvin Anbu. கிறிஸ்து இயேசுவின் நாமத்தினாலே உங்களுக்கு அன்பின் வாழ்த்துக்கள். நியாயாதிபதிகள் 6ஆம் அதிகாரம் 12ஆம் வசனம். கர்த்தருடைய தூதனானவர் அவனுக்கு தரிசனமாகி, பராக்கிரமசாலியே கர்த்தர் உன்னோடு இருக்கிறார் என்றார். ஆம் பிரியமானவர்களே, இதோ கர்த்தர் உன்னோடு கூட இருக்கிறார், நீ பயப்படாதே, நான் உனக்கு துணை இருக்கிறேன், நான் உனக்கு சகாயம் பண்ணுவேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார். இதோ கர்த்தர் அந்த கிதியோனை பார்த்து சொன்ன தேவன், கிதியோனோடு கூட இருந்த தேவன் உன்னோடவும் இருக்கிறார். நீ உன் இருதயத்தில் சொல்லிக்கொள்ளலாம், என்னால் எப்படி ஆண்டவரே இது முடியும்? நான் சாதாரண மனிதனாயிருக்கிறேன், என்னால் இவைகளை செய்ய முடியுமா? இதை மேற்கொள்ள முடியுமா? இவர்களை மேற்கொள்ள என்னால் ஆகுமா என்று நீ கேள்விகளோடு இருக்கலாம். கர்த்தர் சொல்லுகிறார், உன் பலவீனத்திலே என் பலனை பூரணமாய் விளங்க பண்ணுவேன், நீ அவர்களை முறியடிப்பாய், நான் உன்னை கொண்டு பெரிய காரியங்களை செய்வேன், நீ சாதாரண மனிதன் அல்ல, நான் உன்னோடு கூட இருந்து உனக்கு சகாயம் பண்ணுவேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார். கர்த்தர் உன்னோடு கூட இருந்து உன் பலவீனத்திலே அவர் பலனை பூரணமாய் விளங்க பண்ணி உன்னை அவர்களை முறியடிக்க பண்ணி வெற்றி சிறக்க செய்வார். அவர் சொல்லியபடியே செய்வார். அவர் சொல்ல ஆகும். கர்த்தர் கட்டளையிட நிற்கும் மகனே, நீ தைரியத்தோடே கடந்து செல், நான் உன்னை கொண்டு பெரிய காரியங்களை செய்வேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார். கர்த்தர் சொல்லியபடி செய்வார். ஆமேன்.